Seidhi Alasal நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கும் சுயராஜ்ய கட்சியின் நிறுவனரும் தலைவருமான ராம்குமார் அவர்களை சந்திக்கிறோம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு, இப்போ நம்ம அரசியல் களத்தில் என்ன நடக்கிறது என்பதை அவரிடம் கேட்கத்தான் நம்ம இந்த நேர்காணலை வைத்துள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கி இந்த அரசியல் வந்து இன்றைக்கி திமுக ஒரு பக்கம் இருக்குது, ஏடிஎம்கே ஒரு பக்கம் இருக்குது,
சரிங்க.
விசிகா ஒரு பக்கம் இருக்குது. அதையும் தாண்டி இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்து அவர் ஒரு பக்கம் இருக்கார்.
சரி. ம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் மற்றும் நிறுவனர் பேசுகிறேன். இந்திய சுயராஜ்ய கட்சி 2019 சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம் என்ற கொள்கையின் அடிப்படையில் வந்து நான் இந்த கட்சியை வந்து தொடர்ந்து மக்களின் பேராதரவோடு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கி ஐயா வந்து அவர் கேட்டார். இந்த கேள்வி வந்து ரொம்ப மிக நல்ல கேள்வி. என்னென்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து 1960லேருந்து இன்றைக்கி 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் 1952லேயே வந்து தொடங்கப்பட்டுள்ளது. இந்த 52லேருந்து இந்த கிட்டத்தட்ட 70 வருட காலமாக திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் வந்து ஆண்டு கொண்டு இருக்கின்றன. பேர் மட்டும்தான் வேறு வேறு, திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த திராவிட கட்சிகளோட அடிப்படை விஷயங்கள் என்னன்னு பார்த்தா தமிழ் தேசியம்தான். இதை வந்து அடிப்படையாக வச்சு தான் நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் வந்து தமிழ் தேசியத்தை அடிப்படையாக வச்சு நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிறத, அதாவது நாம் தமிழர் இயக்கம்ங்கிறது ஆதித்தன் அவர்கள் வந்து வச்சிருந்தது. இந்த நாம் தமிழர் பேசிக்காக நாம் தமிழர் பேரவை தான் அது. நாம் தமிழர் பேரவை வந்து நாம் தமிழர் இயக்கமாக மாறி நாம் தமிழர் இயக்கம் வந்து சீமான் கையில் அவர் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர், அவர் கையில் போனதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியாக மாறுச்சு. 2009ல் வந்து கட்சி வந்து ஆரம்பிச்சது. அதுக்கு வந்து மணிவண்ணன், பாரதிராஜா, இன்னும் சில பேர்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சேர்ந்து ஆரம்பித்தாங்க. அது அந்த வகையில் வந்து அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து பேசிக்காக ஒரு விஷயம் வந்து சொல்லணும். என்னென்னா, இந்த தமிழ்நாட்டில் வந்து கட்சிகள் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு வர்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நடந்து இந்த மாதிரி விஷயங்கள் சம்பவங்கள் நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா சினிமா வந்து மிகப்பெரிய பின்புலமாக இருக்குது.
சினிமா வந்து பங்காற்றி இருக்குது,
பின்புலமாக இருக்குது.
பின்புலம்.
அதாவது எப்படி பின்புலம்னா, எம்ஜிஆர் ஒரு வகையில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணார். எம்ஜிஆர் வந்து எந்த மேடையிலேயாவது பேசியிருக்காரா? உரத்து கருணாநிதி மாதிரி, ஒரு பெரியார் மாதிரி, ஒரு எப்படி சொல்கிறது, இன்றைக்கி ஸ்டாலின் மாதிரி, ஸ்டாலின் கூட நல்லா பேசுகிறாரு. அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து உரத்து பேசுறதுக்கு கருத்தாளம் மிக்க ஒரு விஷயமும் எம்ஜிஆர் கிட்ட கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் எல்லாமே தன் திரைப்படத்தின் மூலமாக எல்லாமே மார்க்கெட்டிங் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வழி வந்த கருணாநிதி அப்படிதான் வந்து எல்லாருக்கும் ஒரு ஐடென்டிஃபை அடையாளம் அப்படிங்கிற அடிப்படை பேசில் தான் இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு. ஆனால் விஜய்க்கு வந்து வறுமை பற்றி என்னன்னு தெரியாது. நான் அடித்து சொல்லுவேன். பசினா என்னன்னு தெரியாது, பசி கொடுமை அப்படின்னா என்னன்னு தெரியாது, வெயில் தான் என்னன்னு தெரியாது. கோல்டன் ஸ்பூனில் வளர்ந்தவர் தான் விஜய். சுருக்கமாக சொன்னோம், நம்மளாம் வந்து சில்வர் ஸ்பூனில் வளர்ந்துருப்போம். அவர் கோல்டன் ஸ்பூன், தங்க ஸ்பூன்லேயே வந்து வளர்ந்துருக்கார். அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் கேரவன் தேவைப்படுது. ஒரு போராட்டம், ஒரு பயங்கரமான வெயிலில் பயங்கரமான போராட்டம், சாலை மறியல், ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அப்படின்னா அவர் கலந்துக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். எப்படி சொல்கிறது, பின்புற வாசல் வழியாக உள்ள பூத்தரலான்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் போட்டு வச்ச பாதையில் அவர் பின் வாசல் வழியாக உள்ள பூத்தரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுதான் உண்மை, சரிங்களா? என்னன்னா விஜய் வந்து அவர் எந்த மைண்டில் வராரு, எதுக்காக வராரு அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு எண்ணம் வந்து அவர்கிட்ட இல்லை. சுய புத்தி, சுய மானம்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு விஷயம் வந்து அவர்கிட்ட சுய அறிவு அப்படிங்கிற விஷயமே விஜய் கிட்ட கிடையாது. கண்டிப்பாக சொல்லுவேன்.
இப்போ அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ சரி,
அவருக்கு வந்து சினிமாவில் வந்து பிரபலமாக இருக்கிறதுனால கூட்டம் வந்து அதிகமாக வந்துடும்ன்றதுனால அவர் வந்து தயங்கினார்.
ஆ
இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த படம் முடிஞ்ச உடனே இப்போ நான் பொதுமக்களை நேராக சந்திக்க வரேன்னு நிறைய வராரு.
சரி, ஆ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரே ஒரு இருங்க இருங்க, நீங்கள் சொல்கிறதுக்கே வரீங்க.
அதை எப்படி பாருங்க? ம்.
மாஸ் அப்படிங்கிற விஷயம் மட்டும் அரசியலுக்கு போதுமா? ஒரு சமூக அக்கறை வேணும், ஒரு புரட்சியாளனாக இருக்கணும், ஒரு போராட்டவாதியாக இருக்கணும். இது எல்லாம் தான் அரசியலுக்கு அடிப்படை.
புரியுதுங்களா? அரசியலுக்கு அடிப்படைங்கிறது என்ன? வறுமை பற்றி தெரிஞ்சிருக்கணும், மக்களுடைய அடிப்படை கஷ்டங்கள் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். என்னைக்காவது ரேஷன் கடையில் போய் விஜய் வந்து நின்றுப்பாரா? வாய்ப்பே இல்லை. புரியுதுங்களா?
அப்படியே ஸ்டாலின் போய் நின்னாரா? அப்படி அப்படி சொல்லுவான். ஸ்டாலின் போய் நின்று இருப்பாரா ரேஷன் கடையில்?
ஏங்க 70 வருஷம் அரசியல் இருந்தவருங்க ஸ்டாலின்.
அதே இப்போ தாங்க அரசியல் இவர் வராரு, இனிமேல் தான் மக்களை சந்திப்பார்.
இன்னைக்கு 70 வருஷம் இல்லை 70 வருஷம் அரசியல் இருந்தவர். விசா பீரியட்ல வந்து அவருடைய போராட்ட களம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஸ்டாலினை பற்றி? நீங்கள் ஸ்டாலினை பற்றி சொல்கிறீங்க. ஸ்டாலின் இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் அப்டேட்டடாக வச்சுருக்காரு. இன்னைக்கு சத்துணவு திட்டத்தை பற்றி சொல்லுங்கன்னா ஸ்டாலின் அருமையாக பேசுவார். இன்னைக்கு இருங்க இருங்க, அதெல்லாம் கிடையாது, வேற அதெல்லாம் வெறும் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுங்க.
அவர் அப்பா கூட இருந்தார், அரசியல் பண்ணார், அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் பண்ணுறாரு.
ஸ்டாலினுக்கு அடிப்படை அரசியல் அறிவு அப்படிங்கிறது சமூக அக்கறை மீது உண்டான அறிவு அக்கறை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்பவே இருக்குது. அப்படி இல்லைன்னா இவ்வளோதான் அவரால் இன்னைக்கு வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியாது, கண்டிப்பாக நின்று போராட முடியாது. ஒரு பிஜேபி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, மிகப்பெரிய ஒரு கட்சியை வந்து எதிர்த்து போராடி இன்னைக்கு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக நின்று ஸ்டாண்ட் பண்ணி நின்று விளையாடுறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அவர்கிட்ட எவ்வளோ ஸ்டெபிலிட்டி இருந்திருக்கும் இல்லையா? எவ்வளோ வந்து அவர்கிட்ட ஒரு விஷய நியாயம், விஷய ஞானம் இருந்ததுனால தான் ஸ்டாலின் இன்னைக்கு வந்து இது பண்ணுறாரு. இந்த மாதிரி விஜயினால் இன்னைக்கு வர முடியுமா? விஜய் வந்து இன்னைக்கே சொல்கிறாங்க பிஜேபி பி டீமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, விஜய் வந்து இது வரைக்கும் எந்த போராட்ட காலத்தில் சொல்கிற மாதிரி கலந்துருக்காரு சொல்லுங்க? எதுவுமே கலந்துக்கலையே.
அவர் அரசியல் இப்போ தாங்க அவர் ஆரம்பிச்சிருக்காரு, இனிமேல் தான் போராட்டம்லாம் வைப்பார்.
இதைத்தான் 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க, இதைத்தான் 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இப்போ தான் அவர் படத்தை முடிச்சுட்டு நான் போராட்ட களத்துக்கு வருவேன், இனி வந்து நான் வந்து வீடு வீடாக ஓட்டு கேட்க போவேன்னு சொல்கிறாரு.
தப்புங்க. ஒரு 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 முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வரணும்னு நினைக்கிறாரு. முதலமைச்சராக கேண்டிடேட்டாக வரணும்னு நினைக்கிறவர் பேசிக்காக ஃபஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ ஆகட்டும். ஒரு எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் எல்லா தொகுதிகளையும் விசிட் பண்ணிட்டோம். அடிப்படை சரி, ஒரு துறை அவர்கிட்ட கொடுத்தா அந்த துறையை வந்து திறம்பட எடுத்து நடத்திட முடியுமா? ஒரு நீர்வளத்துறைக்கு எவ்வளவு விஷயம் இருக்குது தெரியுங்களா? ஒரு சத்துணவு துறைக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது? ஒரு வேளாண்மை கூட்டுறவு வேளாண்மை துறைக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுங்களா? இது எல்லாமே வந்து எப்படி தெரிஞ்சிருக்கணுமே. தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல. அடிப்படையில் வந்து இங்கே தமிழ்நாட்டு அரசாங்கத்தில், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் எத்தனை துறை அப்படிங்கிறதே முதல்ல அவருக்கு தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். எத்தனை துறை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நான் டைரெக்டாக நான் முதல்வன் அப்படிங்கிற மாதிரி நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறார். எப்படி? சரி பார்க்கலாம். ஓட் பேங்க் வந்து முதல்ல அவர் வந்து முதல்ல 3% ஓட் பேங்க் வரட்டும். 3% திமுக வந்து இன்னைக்கு இருக்குது ஓட் பேங்க் பர்சன்ட் கிட்டத்தட்ட 31% ஓட் பேங்க் இருக்குது அவங்களுக்கு திமுக. அதில் 3% முதல்ல விஜய் வந்து வரட்டும், ஒத்துக்க. அந்த 3% கூட கிடையாது. நான் அடிப்படை அவருக்கு பொருளாதாரத்தை பற்றிய அறிவு, நிர்வாகத்தை பற்றிய அறிவு, சமூகத்தை பற்றிய அறிவு, இதெல்லாம் வந்து தெளிந்த அறிவு, தெளிந்த ஞானம் முதல்ல அவர்கிட்ட வரட்டும். இதெல்லாம் வரும். எப்படி வரும்னா போராட்ட களத்தில் நின்று போராடும் போது தான் இந்த அறிவு ஞானம் எல்லாமே வரும். இப்படி தான் நான் விஜய் வந்து நான் நினைக்கிறேன்.
சரி சரி, இப்போ வந்து அரசியலுக்காக விஜயை சொல்லிட்டீங்க.
ஒன்று. அடுத்தது ம் ம்
இப்போ வந்து பாமக வந்து அவங்க குடும்ப பிரச்சனை போயிட்டுருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அடிப்படையில் ராமதாஸ் வந்து ஒரு அடிப்படையில் திமுகவை அபிமானமாக கொள்கையாக கொண்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதாவது அதுவும் வந்து சமூக நீதி அதை வந்து அடிப்படையாக கொண்ட கட்சி தான். அம்பேத்கரை தலைவராக கொண்ட கட்சி பாமக கட்சி. அம்பேத்கரை எல்லா பக்கம் நீங்கள் தென் மாவட்டங்களில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். அம்பேத்கருக்கான சிலையை வந்து ஊர் ஊருக்கு கொண்டு போய் வச்சது யாருன்னு கேட்டால் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் அன்புமணி இதிலிருந்து முற்றிலுமாக வேறுபடுகின்றார். அவர் பிஜேபியோட அடிப்படை அடிமையாகவே மாறிவிட்டார் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். இந்த குருமூர்த்தி அப்படிங்கிறது யாருங்க? எந்த காலத்துலேயும் அவர் கேள்விப்படாத ஒரு பேருங்க. அவர் எப்படிங்க தைலாபுரத்துக்கு வந்து கூட அவங்க குடும்ப விஷயத்தில் அவர் வந்து உட்கார்ந்து நாட்டமாக பேசுகிறாரு. கேட்டால் வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே பேசிக்கல, ஒன்றுமே தெரிவிச்சுக்கல, எனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது சொல்லிட்டு போகிறாரு. எப்படி சொல்லிட்டு போகிறாரு? என்ன அக்கறை குருமூர்த்திக்கு? என்ன அக்கறை? அவங்க குடும்ப விஷயத்தையும் அவங்க பேசிட்டு போகிறாங்க.
இப்போ ஏடிஎம்கேல வந்து ஜெயலலிதா இருக்கும்போது
இருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
சொல்லுங்கள்.
இதெல்லாம் வந்து எதனால் வந்த வினைன்னு பார்த்தா அன்புமணியினால் வந்த வினை. ராமதாஸோட அடிப்படை விஷயங்களை அன்புமணி கேட்டு நடக்கணும். ராமநாதாஸ்க்கு அப்புறம் கட்சி வந்து ஏற்று நடத்தவர் அன்புமணி தான். அப்படி இருக்கும்போது அதில் என்ன அவசரம் இப்போ வேண்டி இருக்கு அப்படின்னு தான் கேட்குறேன். ஒன்றும் கெட்டு போல.
தகப்பங்கிட்ட போய் நான் பண்ணதெல்லாம் தப்பு, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி போய் மன்றாடி கேட்டு சேர்ந்துக்கிறது தான் ரொம்ப நல்ல வழின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ராமதாஸ் அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணியினால் உருவாக்கப்பட்டது.
ஆமாம், அதை யாரும் மறுக்க முடியாதுல்ல. அவர் தான் கஷ்டப்பட்டார், அவர் தான் அடிப்படையாக வந்து ஆரம்பித்து ஊர் ஊராக போயிட்டு யாரும் அதுதான் இப்போ
ஆமாம், அப்புறம் ஏன் சண்டை போடுறாரு? அப்புறம் ஏன் பொது தலைவர் ஆகணும்னு நான் நினைக்கிறாரு? பொதுச் செயலர் இது ராமதாஸ் வந்து அன்புமணியை உருவாக்குனதே ராமதாஸ் தானே.
அவர் தானே எடுத்துன்னு வந்தார் தலைவராகவே. அன்புமணியை கொடுத்ததே அவர் தானே. ஆமாம், அது ஏன் இப்போ வேணான்றாரு?
அப்புறம் என்ன பிரச்சனை?
அதான் பிரச்சனை. அது என்ன அதான் தெரியுது.
ஈகோ தான் பிரச்சனை. இங்கே ஈகோ தான் பிரச்சனை.
யூகோ பிரச்சனை, அதுதான் கேட்குறேன்.
அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஈகோ தான் பிரச்சனை. கட்சியை வந்து இம்மிடியட்டான நானே ஆக்கிரமிப்பு வச்சு பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ தான் அடிப்படை பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு பின்னாடி பின்புலமாக இருந்து செயல்படுவது என்பது தான் பிஜேபி. என்னால் அடித்து சொல்ல முடியும்.
இப்போ பிஜேபியும் ஏடிஎம்கவும் கூட்டணி சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆ ம்
இப்போ அதிலே வந்து இப்போ விரிசல் வருது, மாற்று கருத்துக்கு வேறுபாடுகள் வருது.
ம் ம்
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்றைக்கி பிஜேபியில் இருக்கிற 90% பேர் யாருன்னு கேட்டால் ஒரு காலத்தில் எல்லாருமே ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கேல இருந்து போனவங்க தான் இன்றைக்கி பிஜேபியில் இன்றைக்கி செல்வாக்காக இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் இருக்கட்டும், கருநாகேந்திரன் அவர் எப்படி வந்தாருன்னு தெரில, அது வந்து வேற ஒரு வழியில் வந்தார். பிஜேபியில் இருக்கிற ஒரு 90% பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து ஏடிஎம்கேலேருந்து போனவங்க தான். சரிங்களா? ஒரு விஷயம். ரெண்டாவது, பிஜேபியோட அடிப்படை கொள்கை என்னென்னா இந்த மனுஸ்மிருதியை மீண்டும் செயலாக்கம் செய்ய வேண்டும். எப்படி உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு ஜாதியின் அடிப்படையில் ஜாதி கொடுமை உத்தரப்பிரதேசத்தில் தலைவிரிச்சு ஆடுது. பிஜேபி ஆள்கின்ற மாநிலங்களில் ஜாதி கொடுமை இன்னைக்கு தலை விரிச்சு ஆடுது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே, நான் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ மோசமாக இருக்குது இந்த ஜாதி கொடுமை. அது என்னன்னா ஆர்எஸ்எஸோட அடிப்படை சித்தாந்தமே அதுதான். நாங்கள் தான் ஆளணும், நீங்கள்லாம் அடிமைகளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு எடப்பாடி வந்து சுருக்கமாக சொன்னால் பிஜேபி கிட்ட முழுக்க முழுக்க அடிமையாகவே போய்விட்டார். அவ்வளோதான் என்னால் அடிப்படை சொல்ல முடியும். அதுலேருந்து எடப்பாடி பழனிசாமி மீண்டு வெளியில் வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது நடக்காத காரியம். இதை விட என்ன விஷயம்னா, இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டை கூட்டணி கட்சியோட தலைவர் வந்து செலக்ட் பண்ணுறாருன்னா அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ வீக்காக இருக்காருன்னு பார்த்துங்க. ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டை எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி பேரை வந்து அமித்ஷா சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக போச்சு, நல்லா அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏன் வந்து பிஜேபி ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க? இது கூட ஒரு காரணமாக என்னால் அடிச்சடி சொல்ல முடியும் கண்டிப்பாக.
இப்போ இன்றைக்கி நடக்கிற அரசியல் சூழ்நிலையில் 2026 எலெக்ஷன் வரப்போகுது.
சரிங்க. ம். சரிங்க.
அதுக்கு இப்போ வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிற கட்சி அவங்கள ஏற்று பேசுது, அவங்க வெளியே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். சரி. ஓகே.
இப்படி வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறவங்களும் அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் இன்னும் வந்து காலங்கள் இருக்கிறதுனால எந்த கூட்டணியில் யார் யார் சேருவாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ம். ம். பொதுவாக என்ன கேட்டால் திமுக கூட்டணி கட்சிகள் வந்து பலமாக இருக்குது. அதாவது கூட்டணி விஷயத்தில் பலமாக இருக்குது. கட்டாயமாக இப்படி இவ்வளோ சந்தித்து தான் ட்ராவல் பண்ணணும் 2026 அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க அந்த அடிப்படை நோக்கத்தில் தான் அவங்க வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து என்னை கேட்டால் அப்படி இல்லை. மேடைக்கு மேடை அவங்களுடைய பிரச்சார யுக்தி வந்து எப்படி மாறுது, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய கூட்டணிகளும் மாறுகின்றது. அமித்ஷா வந்து படார்னு சொன்னார். சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? பிஜேபி கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொன்னார். எடப்பாடி என்ன சொல்கிறாரு? கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, கூட்டணி சப்போர்ட்டு வேணால் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சொன்னார். எடப்பாடி பழனிசாமி கடைசியில் சமீபத்தில் பேசியிருக்கார். இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய உரசலுக்கு காரணமாகும். கண்டிப்பாக பிளவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டு தலைமை, அதிமுகவும் பிஜேபியும் இரு தலைமைகள்.
அப்படி பிளவு வந்தால்
திமுக கூட்டணியில் ஸ்டாலின் தான் தலைமை. அதனால் அவர் வந்து கரெக்டாக அது நிர்வாகம் பண்ணி அதை மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பிஜேபியில் வந்து பிஜேபியும் அதிமுகவும் சரிசமமான இரு தலைகள். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. கடைசியில் வந்து பிஜேபியே வந்து நாளைக்கு முதலமைச்சர் கேண்டிடேட்டு பிஜேபி கட்சியை வந்து அறிவித்தாலும் ஆச்சரியம் இல்லை. இன்னைக்கு அப்படி தான் போயிட்டுருக்கு.
அப்படி ஒரு நிலைமை வந்து பிஜேபி வந்து சப்போஸ் ஏடிஎம்கேட கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்க தனியாக நின்று அவங்க ஒரு கூட்டணி சேர்ந்தாங்கன்னா 3 அணியாக மாறிடாதா?
வாய்ப்பே இல்லை. பிஜேபிக்கு வந்து இன்னைக்கு ஏடிஎம்கே கூட்டணி தேவையில்லை, ஏடிஎம்கேவோட அந்த சின்ன தேவை ரெட்டை இலையல். அந்த ரெட்டை இலை அவங்களுக்கு பிஜேபிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதை வச்சு தான் அவங்க வந்து ஓட் பேங்கை தமிழ்நாட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு 2021 தேர்தலில் பிஜேபியோட ஓட் பேங்கை வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நோட்டாவோட போட்டி போட்டாங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4.5 லட்சம் அப்படிங்கிற லெவலில் வந்து இன்றைக்கி பிஜேபி வந்து ஓட் பேங்க்கு கிரியேட் ஆயிடுச்சு ஒவ்வொரு தொகுதியிலும். இது எதுக்கான ஒரு அறிகுறினா, அதிமுகவோட அவங்க சேர்ந்து இணைஞ்சு ட்ராவல் போனதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஓட் பேங்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது பிஜேபி எந்த நிலையிலும் அதிமுகவை விட்டு அதிமுகவே போனால் வழிய பிஜேபி போகாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் கட்டாயமாக அதிமுக தேவையில்லைனாலும் அதிமுகவோட ரெட்டலை பிஜேபிக்கு இன்னைக்கு மோஸ்ட் வாண்டடாக இருக்குது. இதுதான் உண்மை.
2026 யார் தான் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது?
திமுகவில் இன்னைக்கு காவலாளி சிவகுமார் வழக்கு வந்து மிகப்பெரிய சர்க்கிள், திமுகவிற்கு மிகப்பெரிய சர்க்கிள். இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக திமுக வந்து ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை திமுக சரி செஞ்சே ஆக வேண்டிய ஒரு எமர்ஜென்சியான காலகட்டத்தில் இருக்குது. திமுக மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து ஒவ்வொன்றா வெளிவருது. பொன்முடி ஆகட்டும், ஆ ராசா பேசுனதாகட்டும், இது கனிமொழியும் 2-3 வார்த்தைகள் 2-3 விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. இது எல்லாமே பயங்கரமாக எதிரொலிச்சிட்ருக்கு. பிஜேபி இதை அழகாக அருமையாக கேட்ச் பண்ணி பக்காவாக பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது பிஜேபிக்கு திமுகவே பேசுறதுக்கு அருமையான வாய்ப்புகள் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்குறாங்க. உருவாக்கி கொடுத்துட்டு 26ல் திமுக ஜெயிக்குமான்னு கேட்டால் நான் என்னன்னு பதில் சொல்கிறது? சரிங்களா?
நன்றி சார்.
திமுக தன்னை கட்டாயமாக சரி செஞ்சே ஆக வேண்டிய ஒரு எமர்ஜென்சி ஐசியூவில் இருக்குது. என்னை கேட்டால் அப்படிதான் சொல்ல.
நன்றி சார். இவ்வளவு நேரம் நீங்கள் எங்கள் அரங்கத்துக்கு வந்து நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலை சொன்னதுக்கு நன்றி.
நன்றி,
வணக்கம்.
மிக்க நன்றி.